Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். தைக்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அப்படியே ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நானும் தெரிஞ்சுக்கிற எத்தனை பேருக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னு பார்க்குறீங்க, ஆனால் யாரும் லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. லைக் போட்டிங்கன்னா எனக்கு இன்னும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து நெக்கோட அளவுக்கு கேன்வாஸ் வந்து எடுத்திருக்கிறேன். கேன்வாஸ் வந்து கொஞ்சம் லென்த்தியாகவே எடுத்திருக்கிறேன். ஏன்னா இந்த கேன்வாஸ் வந்து நம்ம பேட்ச் மாதிரி ரெடி பண்ணி அப்படியே நெக்கில் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். அதுக்காக தான் கழுத்தோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச் வச்சுருக்கிறேன். கீழே இறக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏழரை இன்ச் வந்து வருது. அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அதை வந்து அப்படியே கோடு போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பானை கழுத்து மாதிரி தான் வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். பானை கழுத்து வச்சு அதுக்கு அது கீழே வந்து அப்படியே நம்ம வந்து டிசைன் கொண்டு வந்துக்கலாம், ஏதாவது டிசைன் மாதிரி அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நெக்குக்கு மேலே வந்து பானை கழுத்து மாதிரி வந்து வச்சிடலாம். ஏன்னா அதிகமாக வந்து இந்த பானை கழுத்து வந்து போடுறாங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால. இது கேன்வாஸ் கொடுத்து நம்ம ரெடி பண்ணுறப்ப நல்லாவே ஸ்டிஃபாக இருக்கும் நமக்கு. அந்த ஷேப்பும் வந்து கொஞ்சம் கரெக்டாக வரும். அடுத்தது இதுக்கு அவுட்லைனில் நம்ம ஒரு டிசைன் வந்து பண்ண போகிறோம். அதுக்காக தான் வந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை இன்ச் அளவுக்கு நான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி அதே ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி கீழே வந்து இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிக்கிறேன். இப்போ இது இந்த ஷேப் அளவுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த ப்ளவுஸோட லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தேன். இது மொத்தமாக வந்து பதிமூணு இன்ச் வந்து இருக்குது. இந்த நம்ம கேன்வாஸ்லாம் ரெடி பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது மேலே தையல் போடுறோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கும் சேர்த்தி தான் நம்ம வந்து அளக்கணும். ஏன்னா அதை விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது, அளக்கக்கூடாது. அந்த ஷோல்டருக்கு நம்ம சைட் ஜாயின் பண்ணுறதையும் அந்த சாரி மேலே ஷோல்டர் தைக்கிறதையும் சேர்த்தி தான் வந்து நம்ம இதோட கணக்கு பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ நான் அந்த பானை கழுத்தை வந்து அந்த பாட் நெக் வந்து கட் பண்ணிட்டேன். கீழே வந்து இருக்கிற டிசைனு அதே மாதிரியே நம்ம வரைஞ்ச ஷேப்லேயே வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பின் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் ஆடாமல் இருக்கும். அந்த டிசைனும் நமக்கு கரெக்டாக வந்து கட் பண்ணுறதுக்கு வரும். இப்போ இதே மாதிரியே நம்ம டிசைன் ரெடி பண்ணி நம்ம இதில் வந்து அட்டாச் பண்ண போகிறோம். இது சாரீ ஃபுல்லாகவுமே பார்த்திங்க அப்படின்னா வந்து எல்லோ தான். எல்லோவில் நமக்கு வந்து இந்த ஜரி வந்து வந்திருக்குது, சில்வர் ஜரி. அதை நான் வந்து என்கிட்ட கொஞ்சம் சில்வர் ஜரி வந்து கிளாத் இருந்தது. அந்த கிளாத்தும் ப்ளஸ் அதோட எல்லோ கிளாத் வந்து கொஞ்சம் இருந்தது. அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணினா நான் வந்து இதை டிசைனுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஃபுல்லாக வந்து லைனிங் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணும்போது நம்ம லைனிங் வந்து லைனிங்கில் நெக் வந்து நெக் டிசைன் வந்து கட் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ப்ளைன் நெக்காக தான் வந்து எடுக்கணும். ஏன்னா அப்புறம் நீங்கள் நெக் டிசைன் வந்து அதில் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறப்ப கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறப்ப இந்த மாதிரி நெக் டிசைன் ஃபஸ்ட்டு நீங்கள் அதில் கட் பண்ணாதீங்க. மெயின் கிளாத்லேயும் சரி லைனிங் கிளாத்லேயும் சரி கட் பண்ணாதீங்க.
என்ன டிசைன் சூஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லைனிங் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதை கீழ் பாட்டத்தையும் வந்து ஃபுல்லாக அப்படியே மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து அது எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறதும் வந்து தெரியும் ரெடி அளவு. இப்போ இது தைச்சதுக்கு அப்புறமேலே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா கேன்வாஸு டிசைனு, அதை வந்து அந்த சில்வர் கலர் ஜரியில் இந்த கிளாத்தில் நம்ம வந்து வச்சிடலாம். வச்சு ஃபுல்லாக இப்போ வந்து இதை சுற்றியும் வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். இது ஒட்டுறதுனா கூட நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். நான் வந்து ஃபுல்லாகவே அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எல்லாம் தைக்கும்போது நீங்கள் கொஞ்சம் பெரிய தையலாக வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து திரும்பும்போது உங்களுக்கு அந்த தையல்லாம் வெளியே தெரிஞ்சுது அப்படின்னா நமக்கு வந்து பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வெளிப்பக்கமும் முள் பக்கமும் ரெண்டு பக்கமும் சேர்த்து நான் இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் வந்து நீங்களே ஏதாவது நல்ல டிசைனாக வந்து பார்த்து வச்சுடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து இருந்த கொஞ்சம் கிளாத் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி டிசைன் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கால் இன்ச் அளவுக்கு தான் நான் வந்து விட்டுட்டு க மீதி வந்து கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல எல்லாமே நம்ம ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். நமக்கு வந்து அப்போ தான் மடித்து தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது மேலே நம்ம லேஸ் வச்சு தான் தைக்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி டிசைன் ரெடி பண்ணுறப்ப லேஸ் வச்சு தைக்க போகிறோமா இல்லை பைப்பிங் கொடுத்து க்ளோஸ் பண்ண போகிறோமா, அந்த மாதிரி வந்து நம்ம அதை முதல்லயே வந்து டிசைட் பண்ணிக்கணும். நான் வந்து இதை மடிச்சு தைச்சிட்டு இது மேலே லேஸ் வச்சு தான் இதை கவர் பண்ண போகிறேன். இருந்தாலுமே நமக்கு பிசுறு தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மடி மடிச்சுட்டு தைச்சோம் அப்படின்னா நமக்கு இன்னுமே வந்து நீட்டாக இருக்கும். அப்படியே வந்து ரெடி அளவுலேயே கட் பண்ணி அது மேலே லேஸ் வைக்கிறதுனா கூட வைக்கலாம். ஆனால் நாளாக நாளாக அந்த துணியிலிருந்து நமக்கு கிளாத் வந்து பிரிஞ்சு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரையுமே நீங்கள் வந்து இந்த மாதிரி டிசைனுக்கு கிளாத் கட் பண்ணும்போது மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமே வந்து லேஸ் வைக்கிற மாதிரி வந்து பாருங்கள். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணியாச்சு. இதுக்குள்ளார இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை நம்ம வந்து வெட்டிடலாம். வெட்டிட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம இதுக்கு டிசைனுக்கு வந்து ரெடி பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லோ கலர் சேம் கலரில் நான் வந்து கொஞ்சம் கிளாத் எடுத்துருக்கிறேன். இந்த கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் சுருக்கமாக இருந்தது, நல்லா நீட்டாக அயன் பண்ணி எடுத்துட்டேன். ஒரு ரெண்டுக்கு ரெண்டு இன்ச்சு சைஸில் நம்ம வந்து அப்படியே நிறைய பாக்ஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வச்சு தான் வந்து இப்போ வந்து உள் நெக்குக்கு நம்ம வந்து டிசைன் பண்ண போகிறோம். ரெண்டு இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணி அப்படியே லென்த்தியாக வந்து ஃபஸ்ட்டு ஒரு கட் கொடுத்து எடுத்துடுறேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து திருப்பியும் ரெண்டுக்கு ரெண்டு சைஸில் பாக்ஸ் ஷேப்பில் வந்து ஒன் அந்த பீசஸ் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எனக்கு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது பீஸ்க்கு மேலேயே வந்து இது தேவைப்பட்டது. ஏன்னா இந்த கழுத்தை சுற்றியும் நம்ம வந்து வைக்க போகிறோம் இல்லைங்களா, அதுக்காக இது வந்து அவுட்டர்லேயும் நம்ம வைக்கலாம். அவுட்டரில் வச்சா நமக்கு இன்னுமே நிறைய கிளாத் வந்து தேவைப்படும். இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப் வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். இதை ரெடி பண்ணிட்டு இதுக்கு ஒரு நீடில் வந்து நமக்கு வேணும். இதை சுற்றி இதை வந்து திருப்பி எடுக்கிறதுக்காக, இந்த டிசைன் ரெடி பண்ணுறதுக்காக ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் டிசைனுக்கு எடுக்கிற கிளாத் வந்து ஒரு காட்டன் கிளாத் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த நான் வந்து ஆரி ஒர்க் நீடில் தான் வந்து எடுத்திருக்கிறேன். அந்த நீடில் எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முக்கோணம் வர இடத்துல இந்த மாதிரி வந்து பாதி வரையும் வந்து நல்லா சுருட்டிட்டு, டைட்டாக சுருட்டிட்டு, அதுக்கப்புறமே கையை நடுவில் வச்சுட்டு அந்த விரலை மட்டும் நடுமதியில் வச்சுட்டு அதை வந்து அப்படியே நம்ம பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு கையோட அப்படியே வந்து மிஷினில் தையல் போட்டு எடுத்துடலாம். இப்போ இதை வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம இது எல்லாத்தையும் இந்த நெக்கோட அந்த உள் பக்கத்தில் நம்ம இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு கிளாத் வந்து மூணு பூ வந்து பத்தலை, அதை வந்து திருப்பியும் நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். மொத்தமாக வந்து ஒரு முப்பது பூ வந்து இதுக்கு ரெடி பண்ணுற மாதிரி இருந்தது. அந்த ஷோல்டர் வரையும் நம்ம ஒட்டி வைக்க தேவையில்லை. ஷோல்டருக்கு கொஞ்சம் கீழாலேயே வச்சா போதும். ஏன்னா நம்ம அது சா இந்த ச ஜாயின் பண்ணும்போது நமக்கு அது வந்து மறையதான் செய்யும். அதனால எப்போ டிசைன் ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணாலுமே அந்த பார்டர் வரையுமே நீங்கள் வந்து அந்த டிசைனை கொண்டு போக தேவையில்லை. இப்போ இதை ஃபுல்லாக நம்ம இதில் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பைப்பிங் தான் வந்து கொடுக்க போகிறோம். அடுத்த ஸ்டெப் வந்து இந்த ப்ளவுஸில் நம்ம இதை வந்து வச்சு அட்டாச் பண்ணணும். ப்ளவுஸோட ஃபஸ்ட்டு சென்டர் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரியே கீழே எண்டு வரையும் அதோட சென்டரை நான் மார்க் பண்ணிடுறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு கீழே எண்டு வரையுமே அந்த சென்டர் கரெக்டாக வரும். அதே மாதிரி கேன்வாஸ்லேயும் வந்து நம்ம சென்டரை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து இதில் அட்டாச் பண்ணிடுறேன். இது நகராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பின் போட்டுக்கிறனா கூட போட்டுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு இந்த நெக்கை வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன் சென்டர் மார்க் பண்ணினது. அதுக்கடுத்து நம்ம அப்படியே வந்து கீழேருந்து மடித்து அப்படியே தையல் போட்டுடலாம். இப்போ அவுட்டர் வந்து ஃபுல்லாக நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து கழுத்து பகுதியை நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நமக்கு இது வந்து எங்கேயுமே ஆடாமல் கரெக்டாக வந்து வரணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கோணையாக போனாலும் வந்து டிசைன் வந்து கொஞ்சம் கோணையாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். நெக்கு வந்து ஃபுல்லாக இப்போ நான் வந்து அந்த பானை கழுத்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவுட்டில் அவுட்டரில் நம்ம ஒரு டிசைன் போட்டோம் இல்லைங்களா, அந்த டிசைனுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த டிசைன் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. ஏன்னா அந்த சில்வர் ப்ளஸ் அதோட வந்து திருப்பியும் அந்த எல்லோ கலரில் அந்த ஃப்ளீட்ஸ் வச்ச மாதிரி பூ ரெடி பண்ண இல்லைங்களா, அதுவும் வந்து அந்த நெக்கை சுற்றி இருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இதை வந்து நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு திருப்பியும் வந்து அந்த சில்வர் கலர் கிளாத் வச்சு நம்ம வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிடலாம். கிராஸ் பீஸ் கட் பண்ணி அதை அப்படியே வந்து இதுக்கு பைப்பிங் கொடுத்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ஒரு நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன சின்னதாக பண்ணாமல் ஓரளவுக்கு ஒரு லென்த்தியாக வர அளவுக்கு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு அதிகமாக அதில் ஜாயின் போடுற மாதிரி இருக்காது. அதிகம் அது வந்து பிரிஞ்சு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்காது. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பெரிய லென்த்தி கிளாத் ரெண்டில் தான் வந்து கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஒரு சைடு மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறமே நம்ம இன்னொரு சைடில் அப்படியே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்படி தைக்கும்போது நம்ம வந்து அந்த வச்ச அந்த எல்லோ கலர் பூவை நல்லா கவர் பண்ணுற மாதிரி நம்ம வந்து தைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு நம்ம திருப்புனா கூட அதுலேருந்து வந்து எங்கேயுமே கிளாத் எல்லாம் வெளியே தெரியாமல் அந்த பிசுறெல்லாம் தெரியாமல் நல்லா வந்து நீட்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து ஃபுல்லாக தையல் போட்டதுக்கு அப்புறமேலே நம்ம வந்து அதை அப்படியே திருப்பி விட்டுறலாம். பாருங்க, ஒரு கா நம்மளால எவ்வளோ அளவுக்கு நல்லா மெல்லிசாக மடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மடிச்சிடலாம். இப்போ மடிச்சுட்டு அதை அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொறுமையாக தான் நான் வந்து மடிச்சுக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து அப்படியே இதை இந்த பைப்பிங் எல்லாமே வந்து ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது கொஞ்சம் சரியாக வராது. அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக அப்படியே நான் வந்து அந்த லென்த்துக்கு ஸ்டார்டிங்கில் என்ன டிஸ்டன்ஸில் நம்ம வந்து பைப்பிங்கை ரெடி பண்ணமோ அதே டிஸ்டன்ஸு லாஸ்ட்டு முடிக்கிற வரையுமே வந்து இருக்கணும். அந்த அகலத்துக்கே தான் இருக்கணும். இப்போ ஃபுல்லாக இதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இப்போ அவுட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு நாட்டும் மணியும் வந்து வச்சுட்டு சொன்னாங்க. அதே சில்வர்லேயே வந்து நாட்டும் மணியும் வச்சுட்டு ஒவ்வொரு இடத்துலையும் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறேன். நடுவில் சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு கோல்டன் பட்டன்ஸ் வந்து வச்சுருக்கிறேன். ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்க, இதோட வந்து ரேட் டீட்டெயில் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ச லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் ப்ளஸ் அதோட வந்து ச புடவை ஓர் அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது, லைனிங் வந்து நானே தான் போட்டுக்கிட்டேன். அதுக்கு மொத்தமாக வந்து முந்நூற்றி எழுபது ரூபா வந்து ஆச்சு. அதுக்கு மேலே வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த டிசைனுக்கு வந்து டூ ஹண்ட்ரடும் எக்ஸ்ட்ரா கிளாத்து, மணி, நாட்டு இந்த இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸும் மொத்தமாக four hundred seven hundred rupees வந்து இதுக்கு நான் சார்ஜ்.